அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, வணக்கம். Sevvai Peayarchi பற்றிய பலன்களை நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் முறைப்படி தங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும், அடுத்து அவர் ஒன்பதாம் இடமாகிய பாகியஸ்தானத்துக்கும் உரியவர். அவர் தற்சமயம் கடக ராசிக்கு செல்வதனால் உங்களுக்கு விளைச்சல் வருமானம் ஓரளவு நன்றாக இருக்கும், மகிழ்ச்சியை அளிக்கும். வயலை பார்த்தாலே உங்கள் உழைப்பின் பரிசை பார்த்து உள்ளம் பூரிக்கும். சிறு சிறு அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. பழைய கடன்கள் அடைபடும். கால்நடைகளின் பராமரிப்பில் அதிகம் பணம் செலவழியும். அடுத்து ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த ராகுவின் தோஷத்தினால் ஏற்பட்டு வந்த உடல் உபாதைகள், நோய்கள் ஆகியவற்றின் கடுமை படிப்படியாக குறைவதை இம்மாதம் தாங்கள் பார்க்கலாம். திருமண மாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு வரன் அமைவதில் சிறு தடங்கல்கள் ஏற்படக்கூடும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் வேலையில் முழு திருப்தியாக மனம் ஈடுபடலாகாது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வருமானத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். திட்டமிடாமல் செய்யும் செலவுகள் அனைத்தும் கஷ்டம் கவலையில் கொண்டு போய்விடும். பிறரிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும். நிரந்தர உபாதைகளுக்காக சிகிச்சை பெற்று வரும் அன்பர்கள் மருத்துவரை தேடி சென்று நல்ல மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக விவசாயத்துறையை பொறுத்தவரை வயல் பணிகள் சற்று கடுமையாகவே இருக்கும். அரசியல் துறையில் உங்களை பற்றி தவறான செய்திகள் பரப்பக்கூடும். யாரிடமும் பழகும் போது கவனமாக இருங்கள். குடும்ப ரகசியங்களையோ தொழில் ரகசியங்களை பற்றியோ தாங்கள் வெளியில் சொல்லக்கூடாது. முடிஞ்ச வரையில் முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை தவிர்த்தல் வேண்டும் என விரயஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் தங்களுக்கு காட்டுகின்றன. அரசியல் துறையில் யாரிடமும் வார்த்தைகளை உபயோகிப்பதில் மிக மிக கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். பெற்றோர் சொற்படி கேட்க வேண்டும். ஆசிரியர் பெற்றோர் சொற்படி கேட்டாலே படிப்பு தானாக வந்துவிடும். ஆக அனைத்து துறைகளிலும் தங்களுக்கு தேவை முயற்சி. தாங்கள் திட்டமிட்டதை அடைவதில் சிறு தாமதத்திற்கு பிறகுதான் அடைய முடியும். செவ்வாய் கிழமைகளில் முருகனை வணங்குங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும்.
அடுத்து தங்களுக்கு முறைப்படி ஜென்ம சனி ஏழரை சனியில் நடைபெறுவதால் கழுத்திலிருந்து முழங்கால் வரை உள்ள பகுதிகளை நன்றாக பராமரித்தல் வேண்டும். சிறு உடல் உபாதை என்றாலும் மருத்துவரை சென்று தாங்கள் சந்தித்து விட்டு வரலாம். திருக்கோயிலுக்கு செல்லும் போது 12 மண் அகலில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கஷ்டங்கள் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.